என் அன்பு பிள்ளையே, உனக்கான நன்மைகளை செய்து கொடுப்பதற்காகவே உன் தாயானவள் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இன்று உன் அம்மா உன்னை காண வேண்டும் என்று உன் இல்லத்தின் வாசலுக்கு வந்திருந்தேன். அங்கு ஒரு பொருளை இந்த அம்மா என்னுடைய காலை இடறி விட்டு விட்டது. அதனால் அம்மா உள்ளே வர முடியாமல் நின்று கொண்டிருக்கின்றேன். உன் தாயானவள் உன் இல்லத்திற்கு வர வேண்டும் என்பது உன்னுடைய விருப்பமாக இருக்கும் என்றால் உடனடியாக நீ இதை அப்புறப்படுத்திவிடு. இல்லை என்றால் என் குழந்தை, அம்மா அப்படியே திரும்பி சென்று விடுவேன். பல நாட்களுக்கு முன்பு இப்படி ஒரு சம்பவம் உன் இல்லத்தின் வாசலில் நடந்தது என்று நான் சொன்னவுடன் என் குழந்தை நீ அதனை திருத்திக் கொண்டாய். ஆனால் மீண்டும் இப்பொழுது இது போன்ற ஒரு சம்பவம் உன் இல்லத்தின் வாசலில் எனக்கு நடந்துவிட்டது. நீ தெரிந்து எந்த தவறையும் செய்யவில்லை. உன்னை அறியாமல் தான் அது நடந்துவிட்டது. அதனால் இதற்காக நீ மனம் வருந்த வேண்டிய அவசியம் கிடையாது. என் குழந்தையே, நீ இந்த தாயானவள் சொல்வதை கேட்டு அதனை திருத்திக் கொண்டாலே போதும். இந்த அம்மா நிச்சயமாக நான் உனக்காக வந்திருக்கின்றேன். என் மனதில் இருக்கின்ற சில விஷயங்கள், என் பிள்ளைக்கு யோசிக்கின்ற சில விஷயங்கள் என்று ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக எண்ணங்களை உன் கையில் கொண்டிருக்கின்றது. அம்மா சொன்னதாக எதையெல்லாம் யோசிக்கத் தொடங்கியிருப்பாய் என் குழந்தையே? நீ பெரிதாக யோசிப்பதற்கு எல்லாம் அங்கு ஒன்றுமில்லை. சில விஷயங்கள் இப்படித்தான் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் தெய்வம் உள்ளே வர முடியும் என்பது ஐதீகம் அல்லவா? அதற்கு மாறாக செய்யும் பொழுது தெய்வம் உள்ளே வர முடியாமல் வெளியே நின்றுவிடத்தானே செய்யும். அதை நாம் ஒரு நாளும் இல்லை என்று சொல்லிவிட முடியாது. இந்த தவறை நீ செய்யவில்லை என்று மறுக்கவும் முடியாது. ஏனென்றால் அது உன் இல்லத்தின் வாசலில் நடந்ததை நான் கண்ட பிறகு உன்னிடத்தில் தானே சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையே, இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் ஏதாவது ஒரு வகையில் உனக்கான நன்மைகள் ஒளிந்திருக்கும். இந்த நன்மைகள் உன் கைகளில் முழுமையாக வந்து சேர வேண்டும் என்றால் தெய்வத்தின் அருள் உனக்கு முழுமையாக கிடைக்க வேண்டும். தெய்வம் இருக்கின்றது என்பதை முதலில் நீ நம்ப வேண்டும். உண்மையாகவே என் குழந்தைக்கு அந்த நம்பிக்கை இருக்கின்றது என்று உன் தாயானவள் எனக்கு நன்றாக தெரியும். இல்லை என்றால் நான் உன் இல்லத்தின் வாசலுக்கு வர முடியுமா? ஒரு காலமும் முடியாது. என் மீது உண்மையான அன்பும் நம்பிக்கையும் கொண்ட என் குழந்தைகளின் வாசலுக்கு தெய்வம் தானாகவே வந்துவிடும். நீ தேட வேண்டும் என்றோ அல்லது நீ அழைக்க வேண்டும் என்றோ எந்த ஒரு அவசியமும் ஒரு பொழுதும் கிடையாது. ஆனால் என் பிள்ளை, இன்று உன் இல்லத்திற்குள் இந்த அம்மா என்னை உள்ளே அழைத்து விட வேண்டியது உன்னுடைய கடமை. அதையெல்லாம் யோசித்து கொண்டிருக்காதே. நீ எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதை பெரிதாக யோசிக்கும் பொழுதுதான் உன்னுடைய மனது குழப்பம் அடைகின்றது. சரி, என்னதான் என்று கேட்டு விடுவோம். நம்மால் செய்ய முடியாத விஷயமா என்று நிச்சயமாக அதை நாம் திருத்திக் கொள்ளலாம் என்ற எண்ணத்தோடு நீ கேட்கத் தொடங்கு. அப்பொழுதுதான் எதுவாக இருந்தாலும் அதை ஏற்றுக்கொண்டு அதற்கு ஏற்றது போல அதனை நீ திருத்திக் கொள்ள முடியும். இந்த நேரத்தில் நான் உனக்கு சொல்ல வந்த விஷயம் எல்லாம் அவ்வளவு கடினமான ஒரு விஷயம் கிடையாது. என் குழந்தையே, என்னவெல்லாம் கிடைக்கின்றது என்று பார்த்தாயா? என் குழந்தையே, நான் கண்டு கொண்டேன். உன் இல்லத்தின் வாசலில் கிடைப்பது அங்கு இரண்டு மூன்று கல் கால நிகழ்கின்றது. வீட்டை பெருக்கக்கூடிய துடைப்பம் அங்கு கிடைக்கின்றது. எப்படி எந்த பொருள்கள் எல்லாம் அங்கு இருக்கக்கூடாது, அது எல்லாம் அங்கு அங்குதான் இருக்கும். நீயோ ஒரு வேலை செய்து முடித்தவுடன் அப்படி அப்படியே அதை போட்டுவிட்டு சென்று விடுகின்றாய். எடுத்து வைக்க நேரம் ஆகாது. இருந்தாலுமே ஏதோ ஒரு உளைச்சல், கை கால் உளைச்சல், மன உளைச்சல் என்று எதையுமே செய்துவிட முடியாத நிலைமைக்கு இதையெல்லாம் உன் தாயானவள் என்னை மட்டுமே உள்ளே சற்றென்று செய்துவிட முடியாது நிலையில் என்னை உள்ளே அழைப்பதற்கான விஷயம் அல்ல. உன் இல்லத்திற்கு எல்லா தெய்வங்களும் வர வேண்டும். தெய்வங்கள் வருகின்ற வழியை உன்னுடைய இல்லத்தினுடைய நிலைவாசல் தானே. அந்த நிலைவாசலில் ஏற்கனவே உன் குலதெய்வம் தங்கியிருக்கின்றது. குலதெய்வம் அங்கு இருப்பதும் நீ செய்த செயலினால் அங்கிருந்து செல்வதும் உன்னுடைய கைகளில் தானே இருக்கின்றது. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதில் தெளிவு என்ற ஒன்று இருக்க வேண்டும். தெய்வத்தின் மீது நம்பிக்கை இருக்கின்றது என்று மட்டும் சொல்லிவிட்டால் போதுமா? உண்மையாகவே தெய்வம் உள்ளே வருவதற்கு நீ எல்லா விஷயங்களையும் சரியாக செய்ய வேண்டாமா என்று நான் சொல்வது போல உன்னுடைய இல்லத்தின் நிலைவாசலுக்கு அருகில் இருக்கின்ற அந்த காலணியையும் வீடு பெருக்குகின்ற அந்த துடைப்பத்தையும் நீ எடுத்துவிடு. மற்ற நேரங்களில் உன்னால் கவனிக்க முடியவில்லை என்றாலும் கூட தெய்வத்திற்கு பூஜை செய்கின்ற நேரத்திலாவது நீ அதிக கவனத்தோடு இருக்க வேண்டும். என் குழந்தையே, உன்னுடைய கவனம்தான் உனக்கு அனைத்து நன்மைகளையும் பெற்று கொடுக்கும். கவனம் சிதறாமல் வாழ்க்கையில் அத்தனையும் சிதறிப்போகும் என்பதனை முதலில் நீ மறந்து விடாதே. இன்று இந்த விஷயம் நிச்சயமாக உனக்கு ஒரு நல்ல தெளிவினை கொடுத்திருக்கும்.
இந்த விஷயத்திலிருந்து நீ நல்லபடியாக மீண்டு வர வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு சர்வ நிச்சயமாக பல நல்ல விஷயங்களை உன்னிடத்திலேயே கொண்டு வந்து கொடுக்கும். எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்வது என் குழந்தை நீ தயாராக இருக்க வேண்டும். என் பிள்ளையே, எல்லா சந்தர்ப்ப சூழ்நிலைகளும் தெய்வத்தை உள்ளே வரவழைக்க காரணமாக இருக்க வேண்டுமே தவிர எதுவும் தெய்வத்தை அங்கிருந்து வெளியே அனுப்பிவிடுவதற்காக இருக்கக்கூடாது. என் பிள்ளையே, இதையெல்லாம் செய்வதோடு மட்டுமல்லாமல் உன்னுடைய இல்ல நிலைவாசலுக்கு நீ மஞ்சள் குங்குமம் இட்டு வீடு. என் குழந்தையே, உன் குலதெய்வம் வாசம் இருக்கின்ற இடம் அல்லவா? அங்கே தெய்வம் வரும்பொழுது இன்னமும் உன் மீது அதிகப்படியான ஒரு நம்பிக்கை தெய்வத்திற்கு வந்துவிடும். இவர்கள் மனதில் எந்த ஒரு கள்ளம் கபடமும் இல்லை. இவர்கள் நல்லது செய்ய நினைக்கின்றார்கள். இவர்கள் மனதில் உண்மையும் நேர்மையும் இருக்கின்றது என்பதனை தெய்வம் புரிந்து கொள்வார்கள். என் குழந்தையே, உன்னை அறியாமலேயே நீ செய்கின்ற நல்ல விஷயங்கள் உனக்கு நல்லதை கொண்டு வந்து சேர்க்கின்றது. தெரிந்து செய்வது வேறு, தெரியாமல் செய்வது வேறு. நீ செய்த விஷயத்திற்காக உனக்கான நல்ல பலன்கள் கிடைக்கும். உன் குலதெய்வம், உன் இஷ்ட தெய்வம் என்றும் எல்லோருமே உன்னுடைய இல்லத்திற்கு மனநிறைவாக வந்து விடுவார்கள். யாருக்கும் எந்த ஒரு கட்டுப்பாடுகளும் கிடையாது. எல்லோருமே மண் மண்ணோடும் இந்த வாழ்க்கை வாழ்வார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் குழந்தையே, நான் சொன்ன பொருள் என்னவென்று தெரிந்து கொண்டாயல்லவா? இதை உன்னுடைய நிலைவாசலில் இருந்து அப்புறப்படுத்திவிடு. உனக்கான நன்மைகளை இந்த தாயானவள் என்னிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள நீ தயாராக இரு. அம்மா இல்லத்திற்கு வந்துவிட்டால் போதும் அல்லவா? அத்தனையும் நடத்தி கொடுக்க உனக்காக அத்தனை சந்தோஷங்களையும் நான் நிறைவேற்றி கொடுத்து விடுவேன். நீ கேட்டதை விடவும் இந்த வாழ்க்கையில் உனக்கு பல சிறப்பான விஷயங்களை நான் நடத்தி கொடுக்கின்றேன். எந்த நிலையிலும் போய் மட்டும் பொய் மட்டும் சொல்லிவிடாதே. எந்த சூழ்நிலையிலும் அடுத்தவர்களை மட்டும் ஏமாற்றி விடாதே. உனக்கு நல்லது நடக்கும் என்பது விதி. அதை நான் நடத்தி கொடுப்பேன். எந்த ஒரு விஷயத்திற்காகவும் என் குழந்தை யாரிடத்திலும் எந்த ஒரு பொய்யையும் சொல்லி நேர்மறையாக வாழ்ந்து காட்டினால் இந்த அம்மாவினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் என் குழந்தைக்கு என்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். ஓம் சக்தி போற்றி. ஓம் ஆதிபராசக்தி போற்றி போற்றி.